கன்னி ராசி என்பவர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். உடல் அளவுல தெளிவு வந்துடும், நல்லா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க, அது எந்த டவுட்டும் கிடையாது. மன ரீதியான யாரெல்லாம் ட்ரை பண்ணி கிடைக்கலையோ விரக்தியில இருக்காங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன் சார், பெருசா எடுத்தோடனே நான் 5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டேன், அடுத்தது நான் இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், ரொம்ப லாங் டேர்ம் கோல் இல்லாம. உதவின்னு சொல்லும்போது கன்னி ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அது புதனுடைய வீடு. வேற யாருக்கா கடன் வாங்கி கொடுக்குமா அதுல மாட்டிருப்பாங்க. அந்த பிரச்சனை எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா.
SRI VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர்.
சார், அடுத்ததா கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் சார்?
கன்னி ராசி என்பவர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, ஒரு 5 வருஷமா பிரச்சனையை மட்டுமே சந்தித்த கன்னி ராசி என்பவர்களுக்கு ஒரு விமோசனம் இருக்கு, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. வேலை வாய்ப்பு கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கலாம், தொழில முன்னேற்றம் வரும், அதே மாதிரி வேலை தேடலாம், பதவி உயர்வு உண்டு, எல்லாமே உண்டு. பட் என்னன்னா இவங்க ஒரு குழப்பமான மனநிலைக்கு இருக்கக்கூடாத வாய்ப்பு உண்டு. அதனால தேவையெல்லாம் ரொம்ப யோசிக்காம ஒரு சில விஷயங்கள் என்ன வருதோ அதை செய்யறது ரொம்ப நல்லது. முக்கியமா கடன் பிரச்சனைகள் குறையும், அதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கு.
சார், பேருக்கு தான் kanni ராசி அப்படின்னு இருக்கு. ஆனா எங்க வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பெண்ணுமே இல்லை அப்படின்னு சிங்கிளா நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கமிட் ஆவாங்களா?
கண்டிப்பா வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் காதலில் வெற்றி உண்டு. முதல்ல காதல் திருமணம் கைகூடும், திருமணம் நடந்தே தீரும். அது எந்த தோஷமா இருந்தாலும் சரி, ராகுகே தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, கண்டிப்பா திருமண வாய்ப்புகளை இந்த சனி பகவான் அடுத்த மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போறாங்க எல்லாருமே.
உடல் அளவுலயும் மன அளவுலயுமே ஒரு தெளிவு இருக்குங்களா அவங்களுக்கு?
உடல் அளவுல தெளிவு வந்துடும், நல்லா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க, அதுல எந்த டவுட்டு கிடையாது. மன ரீதியான சில பாதிப்புகள் வரும். நம்ம ஏன் இதை செய்ய முடியல, இதை செஞ்சா என்ன ஆகும்னு மன ரீதியான குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் இல்லாம சின்ன சின்ன ஷார்ட் டேர்ம் கோல்ஸா பண்ணிட்டு போறது நல்லது. பெருசா எடுத்தோடனே நான் 5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டேன், அடுத்தது நான் இவ்வளவு சம்பாதிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், ரொம்ப லாங் டேர்ம் கோல் இல்லாம சின்னதா அடுத்த ஒரு 6 மாசத்துல என்ன பண்ண போறேன், அதுக்கு அடுத்த 6 மாசத்துல என்ன பண்ண போறேன்னு யோசிச்சுட்டு பண்ணாங்கன்னா சிறப்பு.
வெளிநாட்டு பயணங்கள் அவங்களுக்கு அமையுங்களா?
கண்டிப்பா ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. அதுவும் மீன ராசி நீர் ராசியில வராரு.
கண்டிப்பா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். யாரெல்லாம் ட்ரை பண்ணி கிடைக்கலையோ விரக்தியில இருக்காங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன் சார், எனக்கு வெளிநாடு வேலை கிடைக்கல சார், ஒண்ணுமே வேலை செய்யல, எங்க ஆஃபீஸ்ல ஒருத்தர் கிடைச்சிச்சு சார், ப்ரைவேட்டா நான் ட்ரை பண்ணேன், பணம்லாம் செலவு பண்ணேன், கிடைக்கல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விதமான வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகி வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் வெளிநாட்டிலே இருப்பாங்க, அவங்களுக்குமே சரியில்லாத சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி நல்லா சந்தோஷமா வாழக்கூடிய, வெளிநாட்டிலையும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்க போகுது.
நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா ஏதாவது வீடு வாங்குறதுக்கு சைன் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது உதவி வந்து பண்ணலாங்களா?
இல்ல, உதவின்னு சொல்லும் போது kanni rasi என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அது புதனுடைய வீடு, சரிங்களா? அந்த புதனுடைய வீடுன்னும் போது அவங்களே ரொம்ப கால்குலேட்டிவா தான் இருப்பாங்க. கெட்ட நேரத்துலதான் ஒரு தவறான முடிவுகள் எடுத்திருப்பாங்க. லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அது பிரச்சனை தான். வரக்கூடிய காலகட்டங்கள் பெரிய பிரச்சனையை கொடுக்காது. எல்லாமே என்ன செய்யணும்னு நல்லா தெரியும். ஆனா நேரம் சரியில்லாத போது நிறைய தவறுகள் பண்ணியிருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா வரக்கூடிய காலகட்டம் வீடு வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் உகந்த சூழ்நிலையா இருக்க போகுது.
நிறைய அங்கங்க வாங்கின கடனுக்கு வந்து பிளான் பண்ணி இந்த மாசம் இவ்வளவு கடன் கட்டுறோம், இந்த மாசம் இவ்வளவு கடன் கட்டுறோம்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனா அது எதுவுமே அடுத்தடுத்து நடக்காமலே இருந்திருக்கும். ஸோ அப்ப வந்து அவங்களுக்கு இப்ப எப்படி இருக்கும் சார்?
இப்ப பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாரு. கண்டிப்பா லாஸ்ட் 2.5 வருஷம் நிறைய கன்னிராசிகளுக்கு கடன் வந்திருக்கு. அது வேலையில இருந்தாலும் சரி, தொழில இருந்தாலும் சரி, சும்மா இருந்தா கூட ஏதோ ஒரு வகையில கடன் வந்திருக்கும். வேற யாருக்கா கடன் வாங்கி கொடுத்துமா அதுல மாட்டிருப்பாங்க. அந்த பிரச்சனை எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா நடக்க போகுது. என்னன்னா, நான் ஓவர் நைட்ல கடனை தீப்பேன்னு நினைச்சு தப்பான முடிவுகள் எடுக்காம இருக்கிறது சிறப்பு. அடுத்த இப்ப 2.5 வருஷமா கடன் வந்துச்சு, அதை அடுத்த ஒரு வருஷத்துல அடைக்கணும். நான் இந்த மாசம் இந்த கடன் கொடுக்க போறேன், இந்த மாசம் இந்த கடன் கொடுக்க போறேன், பிளான் பண்ணி பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
முதலீடு போட்டு ஒரு தொழில் தொடங்குறது சரியாக இருக்குங்களா?
கண்டிப்பா சூப்பரா இருக்கும். இதுக்கப்புறம் தான் இவங்க போடக்கூடிய முதலீடுல வளர்ச்சி வரும். பாருங்க, எல்லாரும் முதலீடு போடுறாங்க, ரிட்டர்ன்ஸ் என்ன கிடைக்குது? வாய்ப்பு இல்லை. கடந்த காலகட்டத்துல அதுக்கான சான்ஸ் இல்லை. ஆனா இப்ப இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ரிட்டர்ன்ஸ் நல்லா வரும், முதலீடு பண்ணலாம், அதுக்கான சூழ்நிலை ஏற்படும், வளர்ச்சி இருக்கு. ஆனா இந்த டைம்ல செய்யறது சிறப்பு.
கன்னிராசிக்காரங்க வந்து என்னென்ன கலர் ட்ரெஸ் போட்டா அவங்களுக்கு அது சாதகமா, அந்த தொழிலோ அந்த பிசினஸ் டீல்ஸோ அவங்களுக்கு சாதகமா அமையறதுக்கு என்னென்ன கலர் ட்ரெஸ் போடலாங்க சார்?
அவங்க என்ன பண்ணலாம்னா, ஒயிட் கலர் போடலாம், சந்தன கலர் போடலாம், இது சேர்ந்த மாதிரி லைட் எல்லோ போட்டா சூப்பரா இருக்கும். அந்த கலரை ரெகுலரா பயன்படுத்தலாம். அவங்க வண்டியா இருக்கட்டும், சாதாரண பெண் கூட லைட் எல்லோ, பேல் எல்லோன்னு சொல்லுவாங்க, இல்லை ஐவரி கலர்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணாங்கன்னா பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும்.
திருமணம் வந்து பாதி தூரம் நிச்சயதார்த்தம் வந்து தடப்பட்டு போனது, இல்லைன்னா திருமணம் பொண்ணு பார்க்கும் போதே தடப்பட்டு போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்குமே நடந்திருக்கும். அவங்களுக்கு திருமண பாக்கியம் வந்து எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பா மாறப்போகுது. ஏன்னா ராசியில கேதுவும் 7ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயதார்த்தமாய் நின்று போயிருக்கு, நிச்சயதார்த்தம் அதுக்கப்புறம் நடக்காம இருந்திருக்கு, இதெல்லாம் இருந்திருக்கு. ஆனா வரக்கூடிய காலகட்டங்களை சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த திருமணம் தடங்கள் இல்லாம கண்டிப்பா நடக்கும். அதனால மன வருத்தங்கள் நிறைய சொல்லவே முடியாது. பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் சரி, நம்மளுக்கு ஏன் அது மாதிரி நடந்துச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. சில பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வீட்டுல ஏதாவது ஒரு துர்மரணம் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும், அதனால கூட திருமணம் நின்று போயிருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான பயிற்சியா இருக்கும்.
கடன் கொடுக்கறது அது வந்து அவங்களுக்கு கரெக்டா அமையுமா, இல்ல ஏமாற்றப்படுவாங்களா?
இல்ல, கடன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லக்கூடியது ஏமாற்றம் எப்போ வரும் அப்படின்னா, நம்மளுக்கு நேரம் சரியில்லாத போது தவறான ஆள் கொடுத்துருவோம். ஆனா இப்ப நேரம் நல்லா இருக்கு, சனி பகவான் பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இவங்க யாருக்கா கடன் கொடுக்கணும் திருப்பி வரும், ஒன்றும் பிரச்சனை வராது. கடன் கொடுக்க தொழிலே இருப்பாங்க சில பேர், அவங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்க போகுது.
கடன் வாங்கிக்கலாம்,
கண்டிப்பா வாங்கலாம். இப்ப வாங்கக்கூடிய கடன் தேவையான கடனா.
ஓகே.
கடந்த காலகட்டத்துல வாங்கியிருப்பாங்க, அது தேவையான கடனா இருக்காது. ஏதாவது பிசினஸ் பண்ணணும் கடன் வாங்கியிருப்பாங்க, ஆனா அந்த பிசினஸ்க்கு போடாம வேற எதுக்கும் செலவாயிருக்கும். ஒரு வேலை பார்த்துருப்பாங்க, ஏதோ ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க, ஒரு வீடு வாங்கணும் கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த வீடு வாங்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனா இப்ப வாங்கக்கூடிய கடன் உபயோகம் உள்ள கடனாக மாறும்.
Okay sir. கன்னிராசி நேயர்களுக்கு வந்து சனிப்பெயர்ச்சி இருக்கிற இந்த காலகட்டத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, கடன் வாங்கினாலும் அது தேவையான கடனா இருந்தா நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, thank you.